சாண்டாவின் கிறிஸ்துமஸ். லவினா டீயன் எழுதியது. அன்று ஒரு ரம்யமான டிசம்பர் தினம். தெளிவான நீலவானமும் பனிப்படர்ந்த மரங்களுமாக இருந்தது. கிறிஸ்துமஸ் கோலாகல சூழல் எங்கும் பரவியிருந்தது. ஆனால் சாண்டாவின் வீட்டில் எல்லாமே நிசப்தமாக இருந்தது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கும் கிறிஸ்துமஸ் பரிசு ஏற்பாடுகள் முடங்கி போயிருந்தன. ஏனென்றால் சாண்டாவுக்கு உடல் நலம் சரியில்லை. ஓ செல்லமே, இவ்வாண்டு பரிசுகள் கிடைக்கவில்லை என்றால் குழந்தைகள் என்ன சொல்வார்கள் என்று சாண்டா தன் படுக்கையில் கவலையுடன் வருந்தினார். திடீரென்று வெளியில் ஒரு சப்தம் கேட்டது. அவர் ஜன்னல் வழியே வெளியே எட்டி பார்த்தபோது தன்னுடைய 4 பனிமான்களும் எப்பொழுதும் போல் இருப்பதை கண்டார். ஆனால் அவை பார்ப்பதற்கு ஒரு நீண்ட பயணத்தை அப்பொழுதுதான் முடித்தது போல் மூச்சு வாங்கியபடி இருந்தன. சாண்டா கூர்ந்து கவனித்தபோது அவர் பார்த்ததை அவரால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அப்பனிமான்களின் பின்னால் நீண்ட பனிவண்டி ஒன்று விதவிதமான வண்ண ஆடைகள் உடுத்திய சிறு குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு வந்திருந்தது. ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் பனிக்கட்டியின் மேல் குதித்து சாந்தாவை நோக்கி விரைந்து வந்து கதவை தட்டினர். உள்ளே வாருங்கள் என்று மிக ஆர்வத்துடன் இருந்த சாந்தா அழைத்தார். ஒரு சிறுமி தன் கையால் ஏதோ மென்மையான ஒன்றை அணைத்துக் கொண்டு வந்தாள். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டேன் சாண்டா ஐயா என்று தொடங்கினாள். அதனால் என்னுடைய கரடி பொம்மையை உங்களுக்கு துணையாக தருகிறேன் என்றாள். எதற்கு இதெல்லாம் எம்மா குட்டியே என்றார் எல்லா குழந்தைகளின் பெயர்களும் தெரிந்த சாண்டா.
அடுத்து ஒரு சிறுவன் கையில் ஒரு சிவப்பு நிற மூட்டையுடன் உள்ளே வந்தான். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டோம் santa தாத்தா என்றான். எனவே என் குடும்பத்தார் குளிரில் உங்களை இதமாக வைத்துக்கொள்ள கம்பளி ஒன்றை பின்னியுள்ளார்கள் என்றான். என்ன அற்புதமான எண்ணம் பால் என்று வியந்து santa அவன் தலையை தடவினார். மேலும் குழந்தைகள் ஒருவர் பின் ஒருவராக சாண்டாவின் வீட்டு வாசல் வழியே வந்தார்கள். ஒவ்வொருவரும் அழகான பரிசுகளுடன் சாண்டாவிற்கு நல்ல வாழ்த்து கூறி அவர் நலம் பெற இறைவனை வேண்டினர். அதில் பிஸ்கெட்டுகள், காலுறைகள், கையுறைகள், புத்தகங்கள், சிந்திக்க வைக்கும் புதிர்கள் மற்றும் ஒரு சிறிய christmas மரம் கூட இருந்தன. christmas என் வீட்டிற்கே வந்துவிட்டது என்று santa வியந்தார். வாருங்கள், நாம் எல்லோரும் இந்த அற்புதமான பரிசுகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று கூறி குழந்தைகளை தன்னை சுற்றி ஒரு பெரிய வட்டமாக santa நிற்க வைத்தார். எந்த பரிசு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்றாள் எம்மா. என் அருமை சின்ன குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் அன்பையும் பாசத்தையும் இன்று என்னிடம் காட்டியதே மிகச்சிறந்த பரிசாகும் என்று santa புன்னகையுடன் பதிலளித்தார். அவரை சூழ்ந்துள்ள ஆவலான முகங்களை அன்புடன் நோக்கி, என் குழந்தைகளே, இதுதான் கிறிஸ்துமஸின் உண்மையான அர்த்தம் என்றார். அத்துடன் santa விடுமுறைக்காக எல்லா குழந்தைகளையும் அரவணைத்தார்.